வணக்கம். நாம் இத்தனை நாளும் அணி இலக்கணம் படித்தோங்க. இப்போ மறுபடியும் நாம் சொல், தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, இந்த மொழியை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். மூன்று வகையான மொழிகள் இருக்கின்றன. சொல் அப்படின்னு சொன்னாலும் கிளவி, பதம், மொழி அப்படின்னு சொன்னாலும் ஒரே பொருள் தான். சொல்லுன்னு சொல்லலாம், கிளவின்னு சொல்லலாம், பதம்னு சொல்லலாம், மொழின்னு சொல்லலாம். இப்படி இந்த சொல்லுக்கு பல்வேறு பெயர்கள் இருக்கின்றன. சரி, சொல் அப்படின்னா என்ன? அது ஒரு வினா நமக்கு எழணும். என்ன பேசுறது எல்லாமே சொல்லாகுமா அப்படின்னா எல்லாமே சொல்லாகாது. ஒரு எழுத்தோ ஒன்றுக்கு மேற்பட்ட ரெண்டோ மூன்றோ நான்கோ பல எழுத்துக்களோ சேர்ந்து பொருள் தந்தால்தான் அதற்கு சொல்லுன்னு பேர். பொருளே தராமல் எழுத்துக்களை மட்டும் கூட்டி வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தனநன அப்படின்னு கூட்டுறோம். அது சொல்லா அப்படின்னா அது சொல் கிடையாது. அப்போ சொல் அப்படின்னா அது பொருளை தர வேண்டும், தந்தாதான் அதுக்கு சொல் அப்படின்னு பேர். இந்த சொல் என்ன ஆகும் அப்படின்னா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னு மூன்று வகைப்படும். இப்போ தனிமொழி அப்படின்னா தனியாக வந்து ஒரு பொருளை தருது. இப்போ தீ அப்படின்னு ஒரு எழுத்தை எழுதுகிறோம், அதுக்கு பேர் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு பேருங்க. பூ, தீ, சே, கோ, ஏ இப்படியெல்லாம் நம்ம கொடுக்குறோம் பாருங்க, அது எல்லாமே ஓரெழுத்து ஒரு மொழி. அது ஒரு எழுத்து வந்து பொருள் தரும். இப்போ தாய் அப்படின்னு எழுதுகிறோம், ரெண்டு எழுத்து இருக்குது. தந்தை அப்படின்னு எழுதுகிறோம், மூன்று எழுத்து இருக்குது. சிரித்தான் அப்படின்னு நம்ம எழுதுகிறோம், ஐந்து எழுத்து இருக்குது. படித்தாள் ஐந்து எழுத்து இருக்குது. மண், கொல், நனி, கடி. என்னங்க தாய் தந்தை சிரித்தான் படித்தான் புரியுது. மண்ணுன்னா என்ன, கொல்லுன்னா என்ன, நனின்னா என்ன, கடின்னா என்ன, அதுக்கெல்லாம் பொருள் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் இடைச்சொற்கள் அப்படின்னு நம்ம இதில் இருக்கு. நான் அடுத்தது உங்களுக்கு சொல்லுவேன். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், அதை நான் அடுத்தது உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். இந்த மண், கொல் அப்படிங்கிறதெல்லாம் இடைச்சொற்கள். இடையில வந்து தனியாக இருக்கும்போது நமக்கு காட்டுதோ இல்லையோ, இடையில வரும்போது அது பொருள் தரும். அதனால் அதற்கு இடைச்சொற்கள் அப்படின்னு பேர். நனி, கடி அப்படிங்கிறது உரிச்சொல். இந்த மாதிரி தனிமொழியாக வருவது. அடுத்தது தொடர்மொழி அப்படின்னா கண்ணன் வந்தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க. கண்ணன்கிறது ஒரு தனிமொழி, வந்தான்கிறது ஒரு தனிமொழி. அந்த ரெண்டும் சேர்ந்து பொருள் கொடுக்குது. கண்ணன் வந்தான் அப்படின்னு கொடுக்குது. இப்போ தனித்தனியாக அதை சொல்லும்போது கண்ணன் தனியாக நிற்கும், வந்தான்கிறது தனியாக நிற்கும். இப்போ இது ரெண்டும் சேரும்போது கண்ணன் வந்தான் அப்படின்னு ஒரு பொருளை கொடுக்குது. பயன் என்கொல், மேலே நம்ம பார்த்தோம் பாருங்க, கொல் பயனின் கொல், என்ன பயன் இருக்கிறது அப்படிங்கிற பொருளை நமக்கு கொடுக்குது. அந்த கொல் என்ற சொல் அந்த இடத்துல சேரும்போது. அம்பு கடி விடுகும் அப்படின்னா அம்பை நாங்கள் வேகமாக விடப்போகிறோம் அப்படிங்கிற பொருள் அது. அந்த இடத்துல கடிங்கிறது பொருள் தருது பார்த்தீங்களா? மண் விளைந்தது அப்படின்னா மண் விளைந்தது அப்படிங்கிற பொருளை நமக்கு தருகிறது. இதற்கு தொடர்மொழி அப்படின்னு பேர். பொதுமொழி அப்படின்னா இப்போ உதாரணத்தோட சொல்லும்போது உங்களுக்கு புரியும் பாருங்க. தாமரை மலர்ந்தது அப்படின்னு நம்ம சொல்லும்போது தாமரை பூ மலர்ந்தது அப்படின்னு பொருள். தாமரை ஓடியது அப்படின்னா தா மறை அப்படின்னு அதை நம்ம பிரிக்கணும். பிரிக்கும்போது தா அப்படின்னா தாவுகின்ற அப்படிங்கிற பொருள். மறை அப்படின்னு நம்ம எழுதும்போது இடையினரா போட்டு எழுதுகிறோம் பாருங்க. மறை அப்படின்னு வல்லின ரை போட்டு நம்ம எழுதுனோம்னா வேதம் என்பது பொருள், மறைத்தல் என்பது பொருள், தெரியாமல் இருப்பது அப்படிங்கிற பொருள். மறை பொருள் அப்படின்னா மறைவாக இருக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறது அதற்கான பொருள். இப்போ இங்கே இடையின ரா போட்டு மறை அப்படின்னு எழுதுனா மான் அப்படின்னு பொருள். அப்போ பாருங்க, தாமரைன்னு சேர்ந்து வரும்போது ஒரு பொருளை கொடுக்கிறது, பூங்கிற பொருளை கொடுக்குது. தா மறை அப்படின்னு நம்ம எழுதும்போது தாவுகின்ற மான் அப்படிங்கிற பொருளை கொடுக்கிறது. அதுக்கு பேர் பொதுமொழி அப்படின்னு பேர். ரெண்டு பொருளை கொடுக்குது, சேர்ந்து ஒரு பொருள், பிரிந்து ஒரு பொருள். எழுந்திருந்தான் அப்படின்னு சொல்லும்போது எழுந்திருச்சு வர்றான் அப்படிங்கிறதுக்காக அவன் என்ன தூங்கி விட்டானா அப்படின்னா இல்லை, எழுந்திருந்தான், எழுந்திருச்சுட்டான் அப்படிங்கிற பொருள். எழுந்து இருந்தான் அப்படின்னா எழுந்திருச்சுட்டு உட்கார்ந்துட்டான் அப்படிங்கிற பொருள். அப்போ பிரிச்சா ஒரு பொருளை தருது, சேர்த்தால் ஒரு பொருளை தருகிறது. அதனால எழுந்திருந்தான் என்பது பொதுமொழி. அடுத்தது பாருங்க, வேங்கை அப்படின்னு சொல்லும்போது வேங்கை என்று ஒரு மரம் இருக்கிறது, வேங்கை என்றால் புலி என்ற ஒரு பொருளும் இருக்கு. இப்போ இதை பிரிக்கவே இல்லை. நம்ம மேலே இருக்கிற ரெண்டையும் பிரித்து ஒரு பொருளை பார்த்தோம், பிரிக்காம ஒரு பொருளை பார்த்தோம். ஆனால் இந்த இடத்துல பிரிக்காமையே இடத்துக்கு ஏற்ப பொருளை தரும். அது வேங்கையில் வேங்கையை கண்டேன் அப்படின்னா என்ன? வேங்கை மரத்து மேலே வேங்கையை பார்த்தேன், புலியை பார்த்தேன் அப்படிங்கிற பொருள். அந்த மாதிரி வரும்போதும் அதுக்கும் பொதுமொழி அப்படின்னு தான் பேர். இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மொழி எத்தனை வகைப்படும் அப்படின்னா மொழி 3 வகைப்படும். மொழி என்பதன் வேறு பெயர்கள் என்ன அப்படின்னா கிளவின்னு சொல்லலாம், பதம்னு சொல்லலாம், மொழின்னு சொல்லலாம், சொல்லுன்னு சொல்லலாம். எப்படி வேண்டுமானாலும் இதனை பயன்படுத்தலாம். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, அதற்கான விளக்கம் கொடுத்துருக்கேன். நல்லா படித்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுறது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.